குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். குலதெய்வமே சரணம். ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பிகா சமேத அழகு கூத்த ஐயனாரே சரணம் சரணம் சரணம். திரியம்பக புராதீசம் கணாதிப சமன்விதம் கஜாருடம் அகம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வதம். இந்த பதிவில் நாம் நமது ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத அபிஷேகத்தையும் வருடாபிஷேகம் இம்மாதம் ஆனி மாதம் பூச நட்சத்திர நன்னாளன்று கடந்த 27/6/25 வெள்ளிக்கிழமை அன்று காலை நடைபெற்றது. அதை பற்றிய விவரங்களையும் நாம் இதில் பார்க்க போகின்றோம். அனைவரும் பொறுமை காத்து அனைத்தையும் முழுமையாக பார்த்து இறைவனின் அருள் பெற்று மகிழ்ந்திட அன்புடன் வேண்டுகின்றேன். சூரியனின் வடதிசை நோக்கிய பயணமான உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி மாதமாகும். இம்மாதத்தில் கதிரவன் மிதுன ராசியில் பயணிக்கின்றான். ஆகவே இதனை மிதுன மாதம் என்றும் அழைப்பார்கள். இம்மாதத்தில் கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும் இளவேநீர் காலமாகும் இந்த ஆனி மாதமாகும். இதனை ஜேஷ்ட மாதம் என்றும் அழைப்பார்கள். அதாவது ஜேஷ்டம் என்றால் பெரிய அல்லது மூத்த அப்படின்ற அர்த்தம். இந்த மாதத்தில் பகல் பொழுது நீண்ட காலமாக இருக்கும், அதாவது நீண்ட நேரம் கொண்ட மாதமாக இம்மாதம் அமையும் என்பது முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்ற கருத்தாகும். நமது அழைப்பினை ஏற்று சில குலதெய்வக்காரர்கள் குடும்பத்துடன் வந்து வருடாபிஷேகத்தில் பங்கேற்றனர். அவர்கள் சங்கல்பத்தில் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து திருநள்ளாறு அருகில் உள்ள சுரக்குடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வேத சிவாகம பாடசாலையிலிருந்து குரு மற்றும் வித்தியார்த்திகள் வந்து வேதங்கள் கூறிட வருடாபிஷேக நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. அதனை பார்த்து மகிழ்வோம் வாருங்கள்.
எனது குரு மற்றும் ஆலயத்தின் கும்பாபிஷேக நாளிலிருந்து இந்நாள் வரை நம்முடன் இருந்து நமது ஆலயத்தில் உள்ள அனைத்திற்கும் உறுதுணையாக இருந்து நடத்தி கொடுக்கும் காரைக்கால் சிவஸ்ரீ சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்கள் தலைமை ஏற்க சிவாகம பாடசாலை குரு மற்றும் சிஷ்யர்கள் வேதங்கள் ஓதி வருடாபிஷேக ஹோமங்கள் கடஸ்தாபனங்கள் செய்து நமது குலதெய்வத்திற்கு அபிஷேக ஆராதனைகளை செய்தோர். அதனை நாம் இப்பொழுது பார்த்து மகிழ்வோம்.
ஓம் ஆச்சம்ய.
देवानागं समतौ स्याम भगेव भगवागुमस्तु देवाः.
ஞானப்பிரதோயம் தீபः धूपदीपानन्तरम् आचमनीयं समर्पयामि. अत्र प्रोक्षित कवचाय नमः. ॐ भूर्भुवस्सुवः महागणपतये नमः.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருச்சக்கரநேத்திரஸ்ய ராகவே கேதவே நமோ. ஓம் ஹ்ரீம் அதாசித்தயே நமः அனந்தாய வர்ணமாய வாயனாய மகாதேவாய ஓம் கருணாசனாய வருணாய நமः. ஓம் நம சதசே நம சர்ப்பதயே நம சகீனாம் லோகானாம் சக்ஷே நமோ திவே நமோ பிருத்திவி அடேடேஹே பரிணதே பவத்பாதமூலே மயா சமர்ப்பிதாம் இமாம் ஸ்வர்ணிம் தட்சிணாம் யஸ்மின் தட்சிணா தாம்பூலஞ்ச ஸ்வீகிருத்ய ஸ்ரீ त्वां वृणीमहे वृणी सोऽस्मि पूर्णोऽस्ताभ्यां श्रीर्वज्रसमायु समारोग्यमाविराशोभमानं महीयते धान्यं धनं वसं बहुपुत्रलाभं सर्वं दीर्घमायुः। ॐ वं वरुणाय नमः।
வேள்விகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே சைட் பை சைடாக நம்ம கோயிலில் உள்ள விநாயகர் மற்றும் குலதெய்வம், யானை, பலிபீடம் அனைத்திற்கும் அபிஷேக ஆராதனைகளை செய்து மகிழ்ந்தோம். அக்காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம்.
வேள்வியில் முக்கியமான பூர்ணாகுதி எனப்படும் முக்கியமான நிகழ்ச்சியை இப்பொழுது பார்த்து அருள் பெற்று மகிழ்வோம்.
ஓம் ஹரிஹரபுத்ராய புத்திரலாபாய சத்ருவிநாசனாய மதகஜவாகனாய மகாசாஸ்திரே ஹும் ஃபட் ஸ்வாஹா. அவ்யாவர்த்தத்வமுபவேதசாகமயகும்
சாஸ்தாராதிபதிர்வோऽस्तु अस्य विज्ञानमनुसगुं प्रभद्वमिमं भक्त्यार्जुनजीवासरते.
ஜகத்வஜாய வித்மஹே
श्रीहस्ताय धीमहि
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா.
ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் பூர்புவ சுவ ஸ்வாஹா.
ஓதனமுத்ப்ருவதே
பரமேஷ்டிவாயேனः யதோ ஜனः
பரமாமேவ
ஓஷதயோ பவந்து அன்னவதாமோ தனவதா மானுஷவதா ஏஷாகும் ராஜா பிரஜாபதேன त्वदेतान्यन्यो विश्वा जातानि परिता बभूव यत्कामास्ते भवत्तन्नोऽस्तु वयज्ञस्यामवतयोरहीना
நித்யாதிதுக்தகோத்தார்த்தம்
गृहाणास्त्वकृतं हुतं सिद्धिर्भवतु मे देव सुप्रसादात् महेश्वर.
சிவோ தாதா சிவ
शिवः सर्वमिदं जगत् शिवः सर्वाणि भूतानि शिवाधन्यं न किञ्चन न किञ्चन शिवाधन्यं न किञ्चन शिवाधन्यं नमसा विधेमते.
ஓம் சப்ததே அக்னே
समिधः सप्त जिह्वा सप्तर्षे सप्तधाम प्रियाणि सप्तहोत्रा सप्तधात्वा यजन्ति सप्तयोनिरा.
யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான்
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति य एवं वेद यो आयतनं वेद आयतनवान् भवति।
வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிம் சுவர்ணபங்கஜம் சமர்ப்பயாமி. யஸ்மாச்சன்னம் சமுத்பன்னம் சராச்சரஜகம் விகதி இதம் நமோ மகேசாய தஸ்மை காருண்யமூர்த்தயே மந்திரகுசுமார்ச்சனம் சமர்ப்பயாமி.
वैश्रवणाय
மகாராஜாய நமः. ஓம் ஹரிஹரபுத்ராய புத்திரலாபாய சத்ருவிநாசனாய மதகஜகரவாசனாய மகாசாஸ்திரே நமः. கஜத்வஜாய
विद्महे श्रीहस्ताय धीमहि तन्नः शास्ता प्रचोदयात्।
அவ்யாவர்த்தத்வ
வேள்விகள் தொடர்ந்து புனித நீர் ஊற்றிய கலசங்களை குதூகலத்துடன் எடுத்து வந்து குலதெய்வத்திற்கு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டது. அக்காட்சிகளை பார்ப்போம்.
लोकपीठसंस्थिताय नित्यं योगिने ध्यानाहाराय ॐ नमः शिवाय सर्वप्रभवे शिवाय ईशानोद्धाय तत्पुरुषवक्त्राय ज्योतिर्ज्योतिः अरूप
अनघ अधूम अभस्म
अनाथे
धूधु धूधु ॐ भूः ॐ भवः ॐ जवः अनिधन निधन
निधनोद्भव शिव सर्व परमात्मन् महेश्वर महादेव
सद्भावेश्वर
महादेवः योगाधिपते मुञ्च मुञ्च
प्रमथ प्रमथ
सर्व सर्व भव भव ध्रुवाय शाश्वताय लोकपीठसंस्थिताय नित्यं योगिने ध्यान ॐ भुवः ॐ सुवः अनिधन निधन निधनोद्भव शिव परमात्मन् महेश्वर महादेव सद्भावेश्वर महादेवः योगाधिपते मुञ्च मुञ्च प्रमथ प्रमथ सर्व सर्व भव भव भवोद्भव सर्वभूतसुखप्रद निध्यकर ब्रह्मविष्णुरुद्रपर अनर्चित असर्चित असंस्कृत संस्कृत पूर्वस्थित पूर्वस्थित साक्षिन् साक्षिन् दुरधरो पिङ्ग पिङ्ग ज्ञान ज्ञान शब्द शब्द सूक्ष्म सूक्ष्म शिव सर्व सर्वदा ॐ नमो नमः शिवाय ॐ नमो नमः।
सर्वदाय
ॐ
सर्वव्यापिने
सर्वव्यापिने शिवाय निधन निधनोद्भव।
ஓம் ஹிரண்ய
குலதெய்வ அபிஷேகம் கண்டு களிப்புற்ற கலசங்கள் பார்த்து குலதெய்வக்காரர்கள் பூரித்தனர், அருள் பெற்று மகிழ்ந்தனர். குலதெய்வ வாகனமான வெண்குதிரைக்கு சிறப்பு கலசாபிஷேகம் செய்விக்கப்பட்டது. அக்காட்சிகளை பார்ப்போம்.
ஓம் மகாவஸ்யேभ्यो நமः. தசாங்கம் குக்குலோவேதம் சுகம் திஞ்சமனோகரம் ஆத்மீயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதா.
குலதெய்வத்தின் வாகனமான குதிரைக்கு கலசாபிஷேகம் செய்து முடித்தவுடன் குலதெய்வத்திற்கு வந்து தொடர் ஆராதனை மேற்கொண்டோம். அதனை பாருங்கள், தீபாராதனை கண்டு கழியுங்கள். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நமது குலதெய்வ வாகனத்திற்கும் நடத்தப்பட்டது. அதனையும் பார்த்து மகிழுங்கள்.
ஓம் நமோ விராதபதயே நமः. ஓம் நமோ விரபதயே நமः. ஓம் நமோ பிரபதயே நமः. ஓம் நமஸ்தே லம்போதராய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் விக்னவிநாசினே நமः. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் மகாசாஸ்திரவாசம் ஓம் மகாசாஸ்திரமூர்த்தயே நமः.
ஓம் ஹரிஹரபுத்ராய புத்திரலாபாய ஆசனாய ஓம் ஹாம் ஓம் ஸ்ரீகர்ஷாய நமः. ஓம் ஹாம் ஓம் ஸ்ரீராரூடாய நமः. ஓம் ஹாம் ஓம் ஸ்ரீரூடாய நமः. ஓம் ஹாம் ஓம் யோகபட்ட சம்ஸ்திதாய நமः. ஓம் ஸ்ரீம் மாயாரூடாய நமः. ஓம் ஹாம் ஓம் பகவதே நமः. ஓம் ஹாம் ஓம் மகா ரூபாய நமः. ஓம் ஹாம் ஓம் அவ்யக்தாய நமः. ஓம் யோகரூபாய நமः. ஓம் யோகரூபிணி நமः. ஓம் சர்வவியாபின்யே நமः. ஓம் சர்வாத்மகாய நமः. ஓம் சாம் பூர்ணபுஷ்கலாம்பிகா சமேதாய ஓம் ஸ்ரீம் அழகுகுத்தைய மகாஸ்வாமினே நமः. நானாவிதபத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யஸ்மாஸ்கன்னம் சமுத்பன்னம் சராச்சரஜகம் விகதே இதம் நமோ தேவாய தஸ்மை காருண்ய மூர்த்தயே. ஓம் கற்பூரதாம்பூலாதிகம் முகவாசதாளானந்தரம் தாம்பூலம் சமர்ப்பயேத். யோபாம் பசுவான் பவதி சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
பூகீபலசமாயுக்தம் நாகவல்லீதலயுக்தம் கற்பூரசூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். ஓம் அஸ்வச்சதுஸ்த்ரிகுண்டः ராஜாபத்யோ வாஸ்வः பிரஜாபதிஸ்த்ரிகுண்டோ தேவதானாம் யாவதேவ தேவதாः சர்வஸ்யாப்தி சர்வஸ்ய சித்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
வந்திருந்த குலதெய்வக்காரர்கள் சிலர் மாவிளக்கு இட்டு குலதெய்வத்தை வேண்டி அருள் பெற்று மகிழ்ந்தனர். வருடாபிஷேகத்தில் கலந்து கொண்டிருந்த அனைவரும் குலதெய்வத்தின் பிரசாதம் வாங்கி மகிழ்ந்தனர்.
ஆனி மாத பூச நட்சத்திர நன்னாளன்று நமது குலதெய்வத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்திய அதே நாளில் ஆலத்தூரில் இருந்து அரசாட்சி செய்து வரும் ஆச்சாலம்மனுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வருடாபிஷேகம் அதே நாளில் பல வருடங்களாக தொடர்ந்து நடந்து வருகின்றது. இந்நாளிலும் அந்த ஆச்சாலம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தரிசனம் காணப்பட்டது. அந்த தரிசனத்தை இப்பொழுது நாம் கண்டு அருள் பெற்று மகிழ்வோம். வாங்க. வருடாபிஷேகம் கண்டு திரும்புகையில் தெவிட்டாத இன்பம் தந்திட்ட தென்னம் பிள்ளைகளுக்கும் நன்றி பகிர்ந்திட்டு இல்லம் திரும்பினோம். நமது ஆலயத்தின் வருடாபிஷேக நிகழ்ச்சிகளை தலைமையேற்று நடத்தி கொடுத்த வழிகாட்டியாக விளங்கும் நமது குருநாதர் காரைக்கால் திரு சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்களின் அழைப்பிற்கு இணங்கி காரைக்கால் அருகே உள்ள திருநள்ளார் சொரக்குடி கிராமத்தில் ஸ்ரீ வேத மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வேத சிவாகம பாடசாலை குரு மற்றும் சிஷ்யர்கள் வந்து வேதங்கள் முழங்கிட வருடாபிஷேகத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களுக்கு முதற்கண் எங்களது நன்றிகள் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகை தந்தவர் மகிழ்ச்சி தந்தனர், வருகை தராதோர் வருத்தம் தந்தனர். என்ன செய்வது? இருப்பினும் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றாகும் என்பது வள்ளுவன் வாக்கு. அதற்கு ஏற்ப நாம் இந்த வருடாபிஷேகத்திற்கு நமது அழைப்பினை ஏற்று வந்திருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை இதன் வழி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஆலத்தூரில் உள்ள எங்களது ஆருயிர் சகோதரர் திரு கார்த்திகேசன் பிள்ளை அவர்கள் வருடாபிஷேக நிகழ்ச்சிகளுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து உதவினார்.
ஆலத்தூர் நமது ஐயனார் கோயிலை தூய்மைப்படுத்தி கண்கவர் கோலங்களை போட்டு நம்மை கவர்ந்து களிப்பில் ஆழ்த்திய வசந்தா அம்மா அவர்களுக்கும், ஆலயத்தில் எங்களுடன் பயணிக்கும் குருக்கள் திரு நாகராஜன் மற்றும் அவரது சகோதரர் சிவகுமார் ஆகியோருக்கும் மற்றும் அனைவருக்கும் எங்களுக்கு உதவியாயிருந்த நன்கொடை தந்து அளித்து உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இதன் வழி எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சமஸ்தலோகா சுகினோ பவந்து. அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ்ந்திட எல்லாம் வல்ல குலதெய்வத்தினை வேண்டி விரும்பி பிரார்த்தித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.